விருச்சிக ராசியுடைய சனிப்பெயர்ச்சி பலன்கள் 2025. சனீஸ்வரனுடைய நட்சத்திரங்கள்ல ஒன்று இந்த விருச்சிகத்தில் இருக்குது. அப்படிங்கிறப்போ இந்த விருச்சிக ராசிக்கு இந்த சனிப்பெயர்ச்சி நீங்கள் சிந்திக்கிற விஷயங்கள் சரியாக எக்ஸிக்யூட் பண்ண முடியாத ஒரு சூழல் இதெல்லாம் ஏற்படும். நீங்கள் ஜெயிக்கணும், நீங்கள் நல்லா இருக்கணும், நம்ம சேர்ந்து பயணிக்கலாம்னு சொன்னால் விருச்சிக ராசி உடனே நம்பக்கூடாது. அதுவும் அடுத்த 2.5 வருஷத்துக்கு இந்த 7ஆம் இடத்துல சனி பார்க்கும்போது தொழிலில் எந்த பார்ட்னரையும் சேர்த்துக்காதீங்க. சனி வந்து அமரும் போது லாபம் உண்டு, அபரிமிதமான லாபம் உண்டு. எப்போ? கடுமையான உழைப்பு. அடுத்த 2.5 வருஷத்துக்கு அவ்வளோ உழைக்கணும். உங்கள் ஆரோக்கியன்றதே ஒரு செல்வம் தான். அப்போ அந்த செல்வத்தை நீங்கள் பறி கொடுத்துட்டு வேற எந்த செல்வத்தை நீங்கள் அடைய போறீங்க? இந்த சனீஸ்வரன் வந்து 2ஆம் இடத்துல இருக்கும்போது பேச்சில் கவனம். நீங்கள் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் it counts. நீங்கள் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையிலையும் ஒரு கவனம். சக மனிதர்களை காயப்படுத்தி நீங்கள் அடையக்கூடிய எந்த வெற்றியும் வெற்றியில் சேராது, அது உங்களுடைய பாவ கணக்கில் சேரும். வணக்கம். இன்றைய நாள் விருச்சிக ராசியுடைய சனிப்பெயர்ச்சி பலன்கள் 2025 பார்க்க போகிறோம். விருச்சிக ராசி அப்படிங்கிறது செவ்வாய் ஆதிக்கம் கொண்ட செவ்வாயோட வீடு. இந்த விருச்சிக ராசியில் தான் சனீஸ்வரனுடைய அனுஷ நட்சத்திரம் இருக்கிறது. சனீஸ்வரனுடைய நட்சத்திரங்கள்ல ஒன்று இந்த விருச்சிகத்தில் இருக்கு. அப்படிங்கிறப்போ இந்த விருச்சிக ராசிக்கு இந்த சனிப்பெயர்ச்சி எந்த மாதிரியான தாக்கத்தை, எந்த மாதிரியான பலன்களை, என்ன மாதிரியான ஒரு வாழ்க்கை சூழலை அடுத்த 2.5 வருஷத்துக்கு கொடுக்க போகுது அப்படிங்கிறத ரொம்ப விலாவாரியாக பார்க்க போகிறோம். விருச்சிக ராசியுடைய 5ஆம் இடத்துக்கு சனி வந்து அமர்கிறார். கும்பத்திலிருந்து பெயர்ச்சியாகி மீனத்திற்கு அவர் வந்து அமர்ந்து விட்டார். அப்போ விருச்சிகத்துக்கு அது 5ஆம் இடம். அங்கிருந்து விருச்சிகத்துடைய 7ஆம் இடத்தை, விருச்சிகத்துடைய 11ஆம் இடத்தை, விருச்சிகத்துக்கு 2ஆம் இடத்தை சனி பார்வையிடுகிறார். அப்போ 5ஆம் இடம் அப்படிங்கிறது உங்க பூர்வ புண்ணியம். 5ஆம் இடம் அப்படிங்கிறது உங்களுடைய சிந்தனை, உங்களுடைய எண்ணம். இந்த 5ஆம் இடம் அப்படிங்கிறது உங்க குழந்தைகள், இது எல்லாத்தையுமே குறிக்கும். அங்க வந்து சனி அமரும் போது உங்களுடைய மனநிலையில் ஒரு தேக்க நிலை, சிந்தனையில ஒரு தேக்க நிலை, ஒரு மந்த நிலை, நீங்க சிந்திக்கிற விஷயங்கள் சரியா எக்ஸிக்யூட் பண்ண முடியாத ஒரு சூழல் இதெல்லாம் ஏற்படும். நீங்க ஒரு தடவைக்கு இரண்டொரு முறை வந்து நீங்க யோசிச்சு ஒவ்வொரு விஷயத்திலும் முடிவெடுக்க வேண்டிய கட்டாயத்துல நீங்க இந்த 2.5 வருஷத்துக்கு ஆளாகிறீங்க. பொதுவாகவே ஒரு முறைக்கு பல முறை சிந்திப்பது, அது சார்ந்து பலரிடம் வந்து டிஸ்கஸ் பண்ணிட்டு இறுதி முடிவு உங்க முடிவாக இருக்கிறது தான் பொதுவான நல்ல விதி. அப்போ விருச்சிகத்துக்கு அடுத்த 2.5 வருடங்கள் வந்து சனி என்ன பண்ணுவார்னா உங்க சிந்தனையை மழுங்கடிப்பார். இல்லைன்னா அவசரப்பட்டு சில முடிவுகள் எடுக்கக்கூடிய சூழலை உருவாக்கி தருவார். உருவாக்கி தருவார்னா இது ஒரு சேலஞ்சிங்கான ஒரு விஷயம்தான். அப்போ முதல்ல இந்த விழிப்புணர்வு இருந்தாலே போதும். நம்ம வீடியோஸ் போடக்கூடிய நோக்கம் என்னன்னா உங்களை பயமுறுத்துறதோ இல்லை உங்களை வந்து பதட்டத்துக்கு ஆளாகிறதோ இல்லை. இப்படி ஒரு சூழல் இருக்கு, இதில் கொஞ்சம் விழிப்புணர்வாக நீங்கள் கொஞ்சம் கவனமாக செயல்படணும் அப்படிங்கிறது தான் நாம் இந்த ஒவ்வொரு வீடியோஸ் போடக்கூடிய நோக்கம். ஜோதிடம் ஜாதகம் என்பது யாரையும் அச்சுறுத்துவதோ பயமுறுத்துவதோ ஒரு பதட்டத்தில் வச்சிருக்கிறதோ இல்லை. ஆனால் இந்த மாதிரி ஒரு அபாயம் இருக்குது, இதில் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டா நம்ம தப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு அறிவுறுத்தல் தான், ஒரு அட்வைஸ் தான். ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி விருச்சிக ராசி விருச்சிக லக்னம் ரொம்ப கவனமாக, ரொம்ப நிதானமாக மனதை ஒருநிலைப்படுத்தி தியானங்கள், யோகா இந்த மாதிரி செஞ்சு உங்கள் மைண்டு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்போது தான் சில முடிவுகள் எடுக்கணும். பதட்டத்திலேயோ அவசரத்திலேயோ யாரோட சண்டை போட்டுட்டோ இது ஒரு சபதம் மாதிரியோ அப்படின்னு எடுக்க வேண்டாம். இங்கே யாரும் யாருக்கும் சபதம் போட வேணாம். யாரோட உயர்வையும் யாரும் தடுக்க முடியாது. நமக்கு எல்லா கடவுளுடைய அனுகிரகமும் இருக்குது. உண்மையாக இருந்தால், நேர்மையாக இருந்தால், யாருக்கும் எந்த தீங்கும் விளைவிக்காத, யாரையும் காயப்படுத்தாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்தோம்னா நிச்சயமாக நம்மளுடைய முயற்சி திருவினையாக்கும், நம்ம வளர்ந்துக்கிட்டே இருப்போம். இதற்கிடையில் இந்த டெசிஷன் மேக்கிங் அப்படிங்கிறதுல சனி வந்து அமரும்போது உங்கள் டெசிஷன்ஸை ரொம்ப கவனமாக, ரொம்ப தீர்க்கமாக, ரொம்ப அழுத்தமாக எடுங்க. சனியுடைய பார்வை விருச்சிகத்துக்கு 5ஆம் இடத்துலேருந்து விருச்சிகத்துடைய 7ஆம் இடத்தை பார்வை செய்கிறார். 7ஆம் இடம் அப்படிங்கிறது பார்ட்னர்ஷிப். பார்ட்னர்ஷிப் அப்படின்னா உங்களுடைய லைஃப் பார்ட்னர், உங்கள் பிஸ்னஸ் பார்ட்னர் ரெண்டையுமே குறிக்கும். நான் முதல்ல பிஸ்னஸ் பார்ட்னருக்கு வரேன். ஒரு தொழில் அப்படிங்கிறது கர்மம், கர்மமே கண்ணாயம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது உங்கள் ஜாதகத்தில் உங்களுக்கு உங்கள் தொழிலை நீங்கள் தான் செய்யணும் அப்படின்ற விதி இருக்கா, இல்லை பார்ட்னரோட பண்ணலாமா அப்படிங்கிற அமைப்பு இருக்கான்றதை முதல்ல ஒரு ஜோதிடர்கிட்ட கொடுத்து ஆராய்ந்து அறிந்து அதன் பிறகு பார்ட்னர்ஷிப்க்கு போங்க. பணம் கிடைக்குது, ஒரு ஆசை வார்த்தைகள் கிடைக்குது, இங்கே போனால் நம்ம நல்லா வந்துடலாம் அப்படிங்கிற எண்ணம் இருந்தால் அதை மறுபடியும் மறுபரிசீலனை செய்யுங்க. உழைச்சு அறிவை பயன்படுத்தி பணம் சம்பாதிக்கணுன்ற எண்ணம் விருச்சிக ராசிக்கு உண்டு. உங்களை நோக்கி நாம் சேர்ந்து பயணிப்போம், நாம் சேர்ந்து ஜெயிக்கலாம் அப்படிங்கிற ஆசை வார்த்தைகளோடு பார்ட்னர்ஷிப் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற நோக்கத்தோட சிலர் வருவாங்க. நீங்களும் அந்த அன்புக்கு, ஏன்னா விருச்சிகத்தில் சந்திரன் நீசமாயிடுது, சந்திரன் தான் அன்பு, அன்புக்கு ஏங்கி நம்ம மேலே இவ்வளோ அக்கறை செலுத்துறாங்களே, நம்மளுடைய முன்னேற்றத்துக்கு இவ்வளோ பாடுபடுறாங்களே, இவ்வளோ இவ்வளோ வார்த்தைகள் சொல்றாங்களே அப்படின்னு நாம உடனடியாக அவங்க நம்புவோம். இந்த உலகத்தில் யாரும் சம்பந்தமே இல்லாமல் காரணமே இல்லாமல் நம்ம நல்லா இருக்கணும், நம்ம உயரணும், நம்ம ஜெயிக்கணும் அப்படின்னு வந்து பேச மாட்டாங்க. மேக்சிமம் ஒரு சில நண்பர்கள் தவிர, இல்லை நம்ம அப்பா அம்மா தவிர, அண்ணன் தம்பி தவிர, ஒரு வெளியிலேருந்து ஒரு நபர் வந்து நீங்கள் ஜெயிக்கணும், நீங்கள் நல்லா இருக்கணும், நம்ம சேர்ந்து பயணிக்கலாம்னு சொன்னால் விருச்சிக ராசி உடனே நம்பக்கூடாது. அதுவும் அடுத்த 2.5 வருஷத்துக்கு இந்த 7ஆம் இடத்துல சனி பார்க்கும்போது தொழிலில் எந்த பார்ட்னரையும் சேர்த்துக்காதீங்க, ரொம்ப கவனமாக சேருங்க. ஏன்னா அங்கே சனி வந்து அமர்கிறார். மொத்தமாக உங்களுக்கு கூடவே இருந்து உங்கள் கழுத்து அறுக்கக்கூடிய ஆட்கள் விருச்சிகத்துக்கு வாழ்க்கையில் ஒரு தடவையாவது வந்துடுறாங்க. விருச்சிகம் பொதுவாகவே அன்புக்கு ஏங்குற ஒரு ராசி, ஒரு லக்னம். அன்பை கொடுத்து தான் உங்கள் கழுத்தை அறுப்பாங்க. ஸோ ரொம்ப கவனமாக அந்த பார்ட்னரை சூஸ் பண்ணுங்கள். இல்லை பார்ட்னரே இல்லாமல் எனக்கு கடவுள் தாண்டா பார்ட்னர் அப்படின்னு உங்கள் பயணத்தை ஆரம்பிங்க. கடவுளை பார்ட்னராக வச்சும்போது அந்த கடவுள் வந்து யார் உண்மையானவர்கள், யார் போலியானவர்கள், யார் உங்கள் கழுத்தை அறுப்பாங்க அப்படிங்கிறத இனம் கண்டு உங்களுக்கு தப்பிக்க வச்சிருவார். அப்படி இல்லைன்னா அந்த மாதிரியான விஷமிகள்கிட்ட நீங்கள் மாட்டக்கூடிய அபாயம் கண்டிப்பாக உண்டு. அடுத்து அங்கேருந்து உங்களுடைய 11ஆம் இடத்தை பார்ப்பார். மீனம்ங்கிறது விருச்சிகத்துக்கு 5ஆம் இடம். அங்கேருந்து விருச்சிகத்துடைய 11ஆம் இடம் கன்னியை பார்ப்பார். இந்த 11ஆம் இடம் அப்படிங்கிறது லாபஸ்தானம். லாபத்தில் வந்து சனி அமரும்போது கண்டிப்பாக லாபம் உண்டு, லாபம் இல்லாமல் இல்லை. என்னோட லாபஸ்தானத்தில் வந்து சனி அமர்கிறாரே, லாபத்தை முழுக்க நிர்மூலமாக்கிடுவாரோ அப்படிங்கிற அச்சம் வேண்டாம். சனி வந்து அமரும் போது லாபம் உண்டு, அபரிமிதமான லாபம் உண்டு. எப்போ? கடுமையான உழைப்பு. அடுத்த 2.5 வருஷத்துக்கு அவ்வளோ உழைக்கணும்.
அப்படி உழைக்கும் போது நிச்சயமாக உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் அந்த லாபத்தை அந்த சனீஸ்வரன் அள்ளி கொடுப்பார். எவ்வளோ உழைக்கணும்னா நேரம் காலம் இல்லாமல் உழைக்கணும். ஆனால் அதே சமயத்தில் உங்கள் உடம்பையும் பார்த்துக்குங்க. ஆரோக்கியத்தை விட்டு உங்களுடைய பொருளாதாரத்தை நீங்கள் உயர்த்தணுங்கிற அவசியம் இல்லை. உங்கள் ஆரோக்கியன்றதே ஒரு செல்வம் தான். அப்போ அந்த செல்வத்தை நீங்கள் பறி கொடுத்துட்டு வேற எந்த செல்வத்தை நீங்கள் அடைய போறீங்க? கடுமையாக உழைக்கணும் அப்படின்னா அகில் சார் கடுமையாக உழைக்க சொல்லிட்டாரு, தூங்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு, நம்ம வந்து 24 ஹவர்ஸில் வந்து 20 ஹவர்ஸ் ஒர்க் பண்ணணும் அப்படின்ற எந்த கட்டாயமும் இல்லை. அப்படி கிடையாது. குறைந்தபட்சம் 6லிருந்து 8 மணி நேர தூக்கம் வந்து முக்கியம். அப்போ தான் ஆரோக்கியம் எனக்கூடிய அந்த செல்வம், கிடைக்கிறக்கிய செல்வம் வந்து உங்களுக்கு மெயின்டைன் ஆகும். ஸோ அந்த தூக்கத்தில் எந்த குறையும் வைக்காதீங்க. மற்றபடி கிடைக்கிற நேரத்தை ரொம்ப ஜுடிஷியஸாக பயன்படுத்துங்க. ஏன்னா உங்கள் லாபஸ்தானத்தில் வந்து சனி அமரும்போது நீங்கள் கொஞ்சம் கவனக்குறைவாக இருந்தாலும் உங்களுக்கு லாபம் உங்கள் கைகூடி வராமல் போகிறதுக்கான எல்லா வாய்ப்பும் இருக்குது. சனி வந்து ஒரு அலாம் மாதிரி, நான் இருக்கேன், ஒழுங்காக உழைச்சா நீ லாபத்தை சம்பாதிச்சுக்கலான்றது கணக்கு. அடுத்து அங்கேருந்து உங்களை ரெண்டாம் இடத்தை பார்க்குறார். ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது வாக்குஸ்தானம், நீங்கள் பேசுகிற பேச்சு, உங்கள் குடும்பஸ்தானம், உங்களுடைய கம்யூனிகேஷன், இதெல்லாமே இந்த ரெண்டாம் இடத்துல வந்துடும். அப்போது பேசுகிற வார்த்தைகளில் ரொம்ப முக்கியமாக இருக்கணும். அதுதான் வந்து உங்களுக்கான வருமான ஸ்தானமும் அதுதான். ரெண்டாம் இடம் தான் வருமானம். இங்கே வந்து சனி அமரும்போது சனி கொடுத்தால் எவர் தடுப்பார்? அப்போ சனி கொடுப்பார், சனி கொடுக்காம இருக்க மாட்டார். சனியோட வேலை வந்து கெடுக்கிறதோ, உங்களை வந்து நடுத்தர நிற்கிறதோ, நிற்க வைக்கிறதோ இல்லை. உங்களை உழைக்க வைக்கிறது, உங்கள் பெண்டை நிமிக்கிறது, உங்களை வந்து சின்சியராக இருக்க வைக்கிறது, உங்களை சவால்களை சந்திக்க வைக்கிறது, அந்த சவால்களை எப்படி மேற்கொள்றீங்க, எப்படி நீங்கள் எதிர்கொள்றீங்க, எப்படி அதுக்கு நீங்கள் சொல்யூஷன் கண்டுபிடிக்கிறீங்கன்னு உங்களை வந்து புடம்படக்கூடிய ஒரு கிரகம் தான் சனி. தீய மனிதர்கள் யாரு, நல்லவர்கள் யாரு, யார் துரோகிகள், இதெல்லாம் இனம் காண வைக்கக்கூடிய அந்த வல்லமை வந்து சனீஸ்வரனுக்கு உண்டு. அப்போ இந்த சனீஸ்வரன் வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கும்போது பேச்சில் கவனம். நீங்க சொல்லக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் it counts. நீங்க பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையிலையும் ஒரு கவனம் வேணும். யாரையும் புண்படுத்தாத வார்த்தைகள் ரொம்ப முக்கியம். பொதுவாகவே இது பொது விதி. ரெண்டாம் இடத்துல சனி அமர்ந்துட்டாரு, வாக்குஸ்தானத்துல சனி அமர்ந்துட்டாருங்கிறதுக்காக மட்டும் நீங்க இந்த விஷயத்துல கவனமா இருக்கணுன்ற அவசியம் இல்லை. நீங்க வாழ்க்கை முழுவதும் யாராக இருந்தாலும், உங்களுடைய மனைவியாக இருக்கட்டும், தாய் தகப்பனாக இருக்கட்டும், பிள்ளைகளாக இருக்கட்டும், கூட வேலை பார்க்குறவங்களா இருக்கட்டும், உங்கள் நண்பர்களாக இருக்கட்டும், எதேர்ச்சியாக நீங்கள் மீட் பண்ணக்கூடிய ஒரு மனிதராக இருக்கட்டும், இப்படி ஒவ்வொருத்தர்கிட்டையுமே நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகளில் உச்சபட்ச அன்பும் உச்சபட்ச கவனமும் இருக்கட்டும். நீங்கள் யூஸ் பண்ணுற ஒரு வார்த்தை ஒருத்தர் சந்தோஷப்படுத்தணுமே தவிர எந்த விதத்தையும் காயப்படுத்தக்கூடாது. பொதுவாக இன்றைக்கி கார்பரேட்டில் ஒரு விதி இருக்குது, ஒருத்தரை ட்ரிகர் பண்ணுற மாதிரி பேசினா அவங்க உழைப்பாங்க அப்படின்னு. எனக்கு அது உடன்பாடே இல்லைங்க. வாழ போகிறது கொஞ்ச நாள், உங்களை அப்படி ட்ரிகர் பண்ண போகிறவரும் இங்கே 100 வருஷம் வாழ போகிறது இல்லை. உங்களை அப்படி வேலை செய்ய வச்சு டார்கெட்டை அச்சீவ் பண்ண போகிற அந்த நிறுவனத்து உரிமையாளருமே ரொம்ப வருஷம் வாழ போகிறது இல்லை. இந்த மாதிரியான தவறான அணுகுமுறைகளை பயன்படுத்தி மனித மனங்களை காயப்படுத்துகிற யாருமே நல்லாவே இருக்க முடியாது. ஒருத்தரை காயப்படுத்தி, ஒருத்தரை ட்ரிகர் பண்ண வச்சு, ஒருத்தரை அழ வச்சு, ஒருத்தரை வந்து வேகமாக ஓட வைக்கிறதுல எந்த ஒரு சாமர்த்தியத்தனமும் இல்லை. அது முழுக்க முழுக்க ஒரு மனித இனத்திற்கு புறம்பான ஒரு அணுகுமுறை. நீங்கள் ஒரு மேனேஜராக இருக்கீங்க, நீங்கள் ஒரு டீம் லீடராக இருக்கீங்க, நீங்கள் ஒரு மாஸ்டராக இருக்கீங்கன்னா ஒருத்தரை உற்சாகப்படுத்தி, ஒருத்தரை ஊக்கப்படுத்தி, ஒருத்தரை பாராட்டி, அவங்களுக்கு வந்து ஒரு தெம்பூட்டி உழைக்க வைங்க. அதுதான் ஒரு கேப்டனுக்கு அழகு, அதான் ஒரு தலைவனுக்கு அழகு. நல்லா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிற ஒருத்தர்கிட்ட அவரை மன ரீதியாக பாதிக்க வச்சு, அவரை சைக்காலஜிக்கலாக அஃபெக்ட் பண்ண வச்சு, இல்லை நீ வேலையே செய்யலை, உங்கள்கிட்ட பெர்ஃபார்மன்ஸே இல்லை, என்ன வேலை பார்க்குற, இன்னும் நல்லா பண்ணத்தான் நீ வந்து இந்த விஷயத்தில் வந்து ஜெயிக்க முடியும் அப்படின்னு டிமோட்டிவேட் பண்ணி ஒரு மோட்டிவேட், அது அங்கேயே டிமோட்டிவேட், அவ்வளோதான். டிமோட்டிவேஷன் மூலம் மோட்டிவேட் பண்ணணுன்றது வந்து அபத்தம், அவமானம், உங்களுக்கு வந்து அறிவில்லைன்னு அர்த்தம். அந்த மாதிரி யாராவது பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இமீடியட்டாக ஸ்டாப் பண்ணுங்க. ஏன்னா சக மனிதர்களை காயப்படுத்தி நீங்கள் அடையக்கூடிய எந்த வெற்றியும் வெற்றியில் சேராது, அது உங்களுடைய பாவ கணக்கில் சேரும். உங்களுடைய குழந்தை குட்டிக்கு அது கண்டிப்பாக பாதிப்பை ஏற்படுத்தும். நீங்கள் பயன்படுத்தக்கூடிய வார்த்தைகள் சக மனிதர்களை காயப்படுத்தாமல் இருக்கணும். காயப்படுத்திருச்சு அப்படின்னாலே அங்கே சனி வந்து அமர்ந்து உங்களுடைய பாவ முட்டையை எழுத ஆரம்பிச்சிருவார். ஸோ ரொம்ப கவனமாக இருங்க. இந்த சனிப்பெயர்ச்சி விருச்சிகத்துக்கு பேச்சில் கவனம், முடிவு எடுக்கக்கூடிய டிசிஷன் மேக்கிங்கில் கவனம், அதே போல் பார்ட்னர்ஷிப்பில் கவனத்தை செலுத்தணும். பார்ட்னர்ஷிப்னு சொல்லும்போது உங்களுடைய கணவன் மனைவி அவங்கக்கிட்ட ரொம்ப அன்பாகவும் ரொம்ப அனுசரணையாகவும் ரொம்ப உற்சாகமாகவும் நடந்துக்குங்க. எந்த வகையிலையும் அவங்களை காயப்படுத்திடாதீங்க. ஏன்னா ஏழில் சனி கணவன் மனைவியோடு கசப்பை ஏற்படுத்திடும். ரொம்ப கவனமாக செயல்பட்டீங்கன்னா குடும்பம் எந்தவித அச்சுறுத்தலும் இல்லாமல் நல்லபடியாக போயிடும். ஸோ இந்த விஷயங்களில் கவனமாக இருந்துட்டீங்கனாலே இந்த 2.5 வருஷம், அடுத்து வரக்கூடிய 2.5 வருஷம் இந்த சனி பயிற்சி காலம் வந்து விருச்சிகத்துக்கு ஒரு மிகச்சிறப்பான ஒரு எதிர்காலத்தை கொடுக்கும். விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லா வகையிலும் வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.